ஹலோ, வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால துர்கா அஷ்டகம். இந்த ராகுகால துர்கா அஷ்டகத்தை அஷ்டகத்தை நம்ம தொடர்ந்து பாராயணம் பண்ணுறப்ப எப்பேற்பட்ட துன்பமும் நம்மை விட்டு நீங்கி போகும். தினமும் ஒரு முறை நம்ம இந்த ராகுகால துர்கா அஷ்டகம் சொல்வது சிறப்பு. தினம்தோறும் சொல்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். தொடர்ந்து இருபத்தி ஓரு நாள் நம்ம துர்கா ராகு அஷ் தொடர்ந்து இருபத்தி ஓரு நாள் அஷ்டகம் நம்ம சொல்லலாம்ங்க. ராகுகால துர்கா அஷ்டகத்தை நம்ம தினம்தோறும் சொல்லலாம். தொடர்ந்து இருபத்தி ஓரு நாள் சொல்லலாம்ங்க. தொடர்ந்து இருபத்தி ஓரு நாளும் இந்த பன்னிரெண்டு மணிக்கு நம்ம இந்த ராகுகால துர்கா அஷ்டகம் சொல்லலாம். எப்பேற்பட்ட துன்பமும் நம்மை விட்டு நீங்கி போகும். வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்கையே, தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே, தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே, உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள். நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள், நிலவில் நின்றவள் எந்தன் நிதியும் துர்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜெமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகுமானவள் துர்கா எந்தன் உடமையானவள், பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துரையுமானவள் இன்ப தோனியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடுக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தெய்வமே, திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள், திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கை அப்படின்னு நம்ம சொல்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு டைமும் கையை தூக்கி தூக்கி நமஸ்காரம் பண்ணிக்கிறது ரொம்பவுமே சிறப்புங்க. துர்கா அஷ்டகத்தை நம்ம தொடர்ந்து பாராயணம் பண்ணி வர்றப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பங்களும் நீங்கி போகும், தடைப்பட்ட காரியம் அனைத்தும் நீங்கி போகுங்க. துர்கா அஷ்டகத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்வது சிறப்பு. நம்மால் முடிந்தால் ஒரு மூணு நாள் செய்வது இன்னமுமே சிறப்புங்க. இப்போ நாம் துர்கா அஷ்டகத்தை இரண்டாவது முறை பாராயணம் பண்ண போகிறோம். வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உண்மையானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள், நிலவில் நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜெபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் எந்தன் உடைமையானவள், பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், தாழ்வுமற்றவள் துர்கா தாயுமானவள், தாழ்வுமானவள் இன்ப தோணியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே, திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள், திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு காலத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, அன்னை துர்க்கையே அன்பு துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுகால துர்கா அஷ்டகத்தை தினமும் ஒரு முறை பாராயணம் பண்ணுறது சிறப்புங்க. ஒரு முறை அல்லது மூன்று முறை பாராயணம் செய்தால் இன்னமும் நமக்கு பல மடங்கு நன்மை கிடைக்குங்க. ராகுகால துர்கா அஷ்டகத்தை நம்ம தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வர்றப்ப நம்ம வாழ்க்கையில் நமக்கே தெரியாமல் ஏற்படுற துன்பங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கி போகும். இந்த ராகுகால துர்கா அஷ்டகத்தை நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ணுறது ரொம்பவுமே நல்லதுங்க. ஒரு நாளைக்கு மூன்று முறை செய்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப துர்க்கையின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இரண்டு முறை நம்ம இந்த பாடலை பாராயணம் பண்ணிட்டோம். இப்போ மூன்றாவது முறை பாராயணம் பண்ணி நிறைவு பண்ணிக்கலாம். மூன்றாவது முறை பாராயணம் பண்ணி நிறைவு பண்ணிக்கலாமுங்க. இந்த மூன்றாவது முறை பாராயணம் பண்ணுறப்ப தொடர்ந்து நீங்களும் பாடி அன்னை துர்கா தேவியை வழிபாடு செய்யுங்க. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே அப்படின்னு சொல்கிறப்ப நமஸ்காரம் பண்ணிக்குவாங்க. அன்னையை நினச்சி பரிபூர்ணமாக வழிபாடு செய்யுங்க.
வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள், நிலவில் நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செபமுமானவள் துர்கா ஜெபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் துர்கா எந்தன் உடைமையானவள், பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துரையுமானவள் இன்ப தோணியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடுக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே, திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள், திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு காலத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன். ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துர்காதேவியோட ராகுகால அஷ்டகத்தை நம்ம தொடர்ந்து பாராயணம் அன்னை வழிபாடு செய்ய ராகு காலத்தில் நம்ம.